ஆமாண்ணா. அம்மா அது போல பேசி நானும் அந்த பொம்பளை அது பேசி முடிஞ்சது.
புதிய வீடு விற்பனைக்கு, சாரி பழைய வீடு.
அட்வான்ஸ் எங்கிட்ட வாங்கு வாங்குனாலும் கொடுத்துட்டு போயிட்டாலும் நானும் வாங்கிட்டு அந்த பையனுக்கு 30
அது ஒரு 2.25 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த சைட்டு.
கண்டாக்டராக இருந்தா அப்புறம் அந்த
ஒரு ஃபேமிலி அழகாக குடியிருக்கலாங்க.
ஜெராக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் வந்து 30,000 கொடுத்துருவாங்க.
ஆறாவோடு இருக்குது. அதாவது 10க்கு 11ங்க கிச்சனு. இதில் வந்து உங்களுக்கு ஆர்ஓ செட்டோடு அப்படியே விட்டாங்க. அதே மாதிரி 11க்கு 10 ஒரு ஹால், பெட்ரூம் யூபிஎஸோடு இருக்குங்க. திருப்பூர் மாநகரத்தில், அதாவது புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய விலை 20 லட்சம் மட்டுமே. இடத்துக்கு தான் காசுங்க. இங்கே பத்திரப்பதிவு ஆஃபீஸ் அருகில் இருக்குது.
பைப்பு தண்ணி லைன்.
வெளியெல்லாம் பார்க்கிங் ஏரியா டைல்ஸ் இருக்குது,
ம். வச்சில்லைங்க.
பைக் இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. அது போக போர் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு, ஓட்டு வீட்டுக்கு போர் இருக்குது. போரு 550 அடி போர் இருக்குது. வெளியே பாத்ரூம் இருக்குது. பார்க்கிங் ஏரியா நல்லா பெருசாக இருக்குது, கார் பார்க்கிங்கு.
இது எத்தனை பெட்ரூம்ங்க?